bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டுமே அந்த புத்தாண்டு பலனை இறையர்களாலும் குருவர்களாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைவருக்குமே இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூரணமாக உங்கள் குடும்பத்தில் நிலவலும், எடுத்த காரியத்தில் வெற்றி நிலவலும், இதுவரை தடைபட்டு போன உங்கள் முயற்சிகளெல்லாம் தடை நீங்கி நிம்மதி பெற வேண்டும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான சூழ்நிலையெல்லாம் மாறி குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு நிலை ஏற்பட வேண்டும். கடந்த கால அனுபவங்கள் ஒரு பாடகமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஊன்றுகோலாக துணை வர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கிரகங்கள் மூன்று. குருவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஒரே பயிற்சி தான், அதுதான் குரு பயிற்சி. குருவை பொறுத்த வரைக்கும் மே மாதம் ஒன்றாம் தேதி. இப்போ மேஷ மாதம் பொறுத்த வரைக்கும் அவர் குருவை பொறுத்த வரைக்கும் அவர் ரிஷபத்துக்கு வரப்போகிறார். அற்புதமான ஒரு மாற்றம், ஒரு மனிதனுடைய வாழ்வுல குருவின் பார்வையை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் மேஷராசிக்கு அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலையும் பலம் வாய்ந்த கிரகமாகிய சனியை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலே அமர்ந்து அற்புதமான பலன்களை தரப்போகின்றார். இது எப்படி இருக்கும்? மனிதனுடைய எண்ணங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் முன்னேற்றம் இருக்கணும், இல்லைன்னா தடைபட்டு போன காரியங்கள் தடை நீங்கி நிம்மதி பெற வேண்டும். ஒரு தன்னலம், ஒரு தைரியம் அத்தனையும் வர வேண்டுமானால் எவ்வாறு இருக்கும் என்பதுதான் ஜோதிடம். அதில் Chozhi பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை பொறுத்த, அதாவது கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகங்களாகிய ராகு கேதுவும் சனி பகவானும் பயிற்சி ஆகிவிட்டார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரே பயிற்சி தான் குருவினுடைய பயிற்சி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம். இந்த மேஷராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறு இருக்கும் என்பதை Chozhi பிரசனத்துல சொல்றேன். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறை சொன்னாலும் கூட Chozhi பிரசனத்துல போற பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகங்கள் ரெண்டு கிரகங்கள் என்று சொல்வதை விட மூன்று கிரகங்கள் பலம் வாய்ந்த தங்களுடைய பிடியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வைத்திருக்கின்றது. அந்த பலம் வாய்ந்த கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி, கர்மாவின் கர்த்தா, அடுத்தது செவ்வாய் பூமிகாரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். அடுத்தாக நாம் எடுத்துக்கொள்ள பார்த்தோம்னா கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். இந்த மூன்று கிரகங்கள் தன்னுடைய வலிமையான கரங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வைத்துள்ளது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் எப்பவுமே Chozhi பிரசனத்துல இந்த மூன்று கிரகங்களை வைத்தே கணிப்பேன். அப்படி பார்க்கும் பொழுது மேஷம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். அஞ்சு ஆறு ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் வாழ்விலே இதுவரை தட்டு தடுமாறி நடந்த தொழிலாகட்டும் வாழ்வாகட்டும் நல்ல முறையில் நடைபெறுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை தான் நிலவுகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ராகுவை பொறுத்த வரைக்கும் அற்புதமான யோக பலன்களை எல்லாம் உங்களுக்கு தந்தார். நல்ல வீடு, குடும்பம், பேர் புகழை தந்தாலும் கூட சனி பகவானுடைய மூணாம் பார்வை அத்தனையும் தடுத்து வந்தது. கவலையே பட வேண்டாம். உங்களுடைய கொ நான் சொல்றது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதும். மே மாசம், அந்த மே மாசம் ஒன்னாம் தேதி, அந்த மே ஒண்ணு வரை சற்று பொறுமையாக, நிதானமாக, எச்சரிக்கையாக பேசுகின்ற வார்த்தை உங்கள் செயல்ல கவனமா எச்சரிக்கையா இருந்துட்டீங்கன்னா அற்புதம் விளையக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தடுக்கி விழுதலோ தவறி விழுதலோ பெருசு இல்லைங்க. ஆனா அந்த தட்டு தட்டு மாறி எழுங்குகின்ற நிலையில பிறர் உதவியே இல்லாம தானே எழுந்து நிற்கின்றார்கள் பாருங்க, அதுதான் தன்னம்பிக்கை. அந்த வகையில தன்னம்பிக்கை நிறைந்த ஆண்டு, உங்க முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டு, கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தரக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. அது மட்டும் கிடையாதுங்க, சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குகின்ற ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. பழைய உறவினர்கள், நண்பர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக சில நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுடைய வெற்றிக்கு எது தடை, அதுதான் முக்கியம். நம்முடைய வெற்றிக்கு, நம்முடைய வாழ்வுக்கு தடை எது என்பதை நாம் புரிந்து கொண்டு வேண்டும். அதை புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றலை செவ்வாய் தருவதனால செவ்வாயை பொறுத்தவரைக்கும் அற்புதம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய பங்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை தொடர்ந்து வருகின்றது. தடைபட்டு போன எந்த காரியமாக இருந்தாலும், அது திருமணமாக இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அந்த தடை நீங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கவலைப்பட வேண்டாம். மனசுல ஏனோ இனம் புரியாத ஒரு பயம், ஏதோ இனம் புரியாத ஒரு பயம், அந்த பயத்தின் காரணமாக, அடிவயிற்ற ஒரு பயத்தின் காரணமாக நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவி வந்தது. அது ஆண்களாயினும் பெண்களாயினும் யாராயினும் அந்த கவலை நீங்கள், ஒரு மனிதனுக்கு பயம் இருக்கக்கூடாதுங்க. என்னை பொறுத்தவரை கடன் பல விதமா சொல்லலாம். அத்த வித கடன்களை எல்லாம் அடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் மேஷராசிக்கு. கவனமாக இருங்கள், நிதானமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். அதைத்தான் நான் சொல்கின்றேன். காரணம் என்னன்னா, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய மூணாம் பார்வை தொடர்ந்து வருவதனால சில தடைகளும் தடங்களும் வந்தாலும் கூட அதை வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சக்தியை செவ்வாய் தருவார். அற்புதம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கின்ற ஆண்டு நலம் தரும் ஆண்டு. பெரியவர்கள் பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் கூட, கணவன் அதாவது காதல் திருமணமாக இருந்தாலும் கூட அது நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறு. பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, அந்த உலகத்துல இழ எதை இழந்தாலும் திரும்ப பெறலாங்க.
ஒரு மனிதன் வாழ்க்கையில மன ரீதியா உடல் ரீதியா எதை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. என்னுடைய அனுபவத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை செவ்வாய் என்று சொன்னேன் அல்லவா, அந்த வகையில பார்க்கும்போது சின்ன சின்ன எரிச்சல்கள், கோபங்கள் எல்லாம் கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிரிவை தந்துவிடும். அவங்களுடைய க அந்யோன்யம், அந்த பாச பந்தத்துக்கெல்லாம் மூன்றாவது மனிதர் தலையிடாமல் பார்த்துக் கொள்வீர்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரிந்த கணவன் மனைவியை ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்க, தாயை பிரிந்திருக்கலாம், தந்தையை பிரிந்திருக்கலாம், உறவை பிரிந்திருக்கலாம், எதை பிரிந்தாலும் திரும்ப ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் உங்க கூடவே மேஷத்துக்கு கூடவே வருவதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவார். கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில யாரு கைவிட்டாலும் சுக்கிரன் கைவிடுவது என்பதெல்லாம் மிகவும் ஒரு வேதனையான நிகழ்வு தான். ஆனால் சுக்கிரனை பொறுத்தவரை மேஷராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை திருப்புகிறார். இதுவரை உங்க குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமாகட்டும், அந்த குடும்பத்தில் நிலவி வந்த ஒரு கருத்து வேறுபாடாகட்டும், அத்தனையும் மாறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இதுவரை நீடித்து வந்த கடுமையான நோயினுடைய தாக்கம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாற்றம். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதனால ஷேர் மூலம் சொல்வாங்க, அதான் பண பரிமாற்றத்துல வெற்றி பெறுவீர்கள். தொழில நிலவி வந்த தடைகள் எல்லாம் நீங்கும். கடுமையான நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கை கெட்டினது வாய் கெட்டாத ஒரு நிலையை தானே சந்தித்தீர்கள். இனி ஒரு நல்ல ஒரு சேமிப்பு அமையும். அதே நேரத்துல உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய பார்வை மூன்றாக இருப்பதனால உடல் நலத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சொல்வார்கள் சுவரை வைத்தே சித்திரம் என்பதை போல உடல் நலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மேஷராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல்நலம் மட்டுமல்ல, உங்களுடைய தாய் தந்தையர், க மனைவியினுடைய உடல்நிலையிலும் பிள்ளைகளுடைய உடல்நிலையில சற்று கவனமாக இருப்பீர்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நலம் தரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் அமையும். அது மட்டும் கிடையாது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தரமும் அந்த தராதரம்னு சொல்லுவாங்க. ஒரு வாழ்வை பொறுத்த வரைக்கும் சில வசதி வாய்ப்புகள் மனிதனுக்கு அடையாளம் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஓரடி மண் கூட இல்லையே என்று கவலைப்பட்டவங்க வாழ்க்கையில இடம் வாங்குவதற்கும் அந்த இடத்துல எது நிலவி வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைந்து அந்த இடத்துல ஒரு நல்ல வீடு கட்டி நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். இடம் மாறுதல் அரசு துறையை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் படைத்த அரசு துறைன்னு சொல்லுவாங்க. நீதித்துறை, காவல்துறை, தீயணைப்பு துறை போன்ற பலம் வாய்ந்த துறையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அரசு சார்ந்த வேலை தேடி வந்தீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அது குறிப்பா சொல்ல போனா ஒரு என்னுடைய அனுபவம், அதாவது இதுவரை உங்க வாழ்க்கையில ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை அடைய முடியவில்லையே என்று ஏங்கிய உங்க மனதிற்கு சூரியன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மேஷராசிக்கு பக்கபலமாக இருக்கின்றார். ஏன்னா சூரியன் தாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நிலையை அடைவதற்கு அந்த நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் ஒரு காரணங்கள் தான். சூரியன் பத்தில் இருப்பதனால எதிலையும் மகிழ்ச்சி உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். தட்டு தடுமாறி சென்ற அந்த தொழில் கூட நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் நுழையும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு தடை என்ன தெரியுங்களா? எல்லாரும் சொல்வாங்க, கூட இருந்தே குடி பறிப்பவர்கள், சத்ருக்கள் என்றெல்லாம் சொல்வாங்க. இல்லைங்க, ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு தடை அவன்தான். என்னுடைய அனுபவத்துல காரணம் என்னன்னா, எளிதில் சோர்ந்து போயிடுறீங்க, எளிதில் ஏமாற்றப்படுகின்றீர்கள். அப்படிப்பட்ட நிலை மாறி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷராசிக்கு தருகின்றது. குரு சாதகமாக இருக்க போகின்றார். அதனாலதான் நான் சொன்ன மே மாதம் ஒன்னாம் தேதி ரிஷபத்திலே வரக்கூடிய குரு உங்க வாழ்க்கையில இதுவரை உங்களுடைய சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல் போராடிய உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், எடுத்த காரியத்துல வெற்றி, வெளிநாடு யோகம் போன்ற அத்தனையுமே கிட்டும். குறிப்பாக சொல்ல போனா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை நிலவி வந்த யாரா இருந்தாலும் சரிங்க, அது கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, பொதுவா இருந்தாலும் இந்த கருத்து வேறுபாடுகள்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு நல்ல சாதகமான ஒரு சூழ்நிலை அமையும். ரெண்டு திசைன்னு சொல்லுவாங்க, வடக்கு கிழக்கு என்ற திசையிலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்கும் தொழில் முன்னேற்றம் செய்வதற்காக புதிய மனிதனுடைய அறிமுகம் ஏற்படும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் சொல்வேன். ராகுவினுடைய யோகபலன் என்று சொன்னேன் அல்லவா, ராகு ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல யோக பலன்களை தந்தார். சனியின் மூன்றாம் பார்வை அதை தடுத்ததல்லவா. அந்த மாற்றம் மே மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு வருகின்ற குருவினுடைய பார்வையினால சனியின் மூன்றாம் பார்வையுடைய தாக்கம் குறைந்து நல்ல முன்னேற்றம் பெறும். எடுத்த காரியத்துல வெற்றி, மனதுல சந்தோஷம். இதுவரை குடும்பத்தை பிரிந்து வாழ்ந்தவங்க வாழ்க்கையில குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிற ஒரு அற்புதம். சிலருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கவலை சார்ந்த ஒரு வாழ்க்கை தான். எல்லாம் இருந்துக்குது, பொண்ணு பெண் மண் அத்தனையும் இருந்தாலும் கூட ஏதோ இனம் புரியாத ஒரு கவலை மனதை வாட்டியது அல்லவா. அதுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் கவனமா இருங்க, எதையும் நிதானமா பேசுங்க. நான் செய்கின்றேன் என்று நீங்கள் முன்னாடியே முன்னின்று செய்து பிரச்சனைகளை நீங்களே விலை கொடுத்து வாங்கி கொள்ள வேண்டாம். ஏன்னா இந்த உலகம் அப்படித்தாங்க ஐயா. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லவன் கெட்டவன் எல்லாம் க தெரியாது. அவருடைய சூழல் தான் நல்லவன் கெட்டவனாக மாறுவதும் கெட்டவன் நல்லவனாக மாறுவதும் விதிதான். யார் விதிங்கிறீங்க? நம்ம விதிதான். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாம் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம். இழந்ததை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைந்தாலும் கூட திரும்ப சொல்லிக் கொள்கின்றேன், மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான ஆண்டு, நிம்மதி தருகின்ற ஆண்டு. கொஞ்சம் கவனமா இருப்பீர்களானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க நினைத்த மாதிரி உங்க பக்கம் அந்த நிலையை மாற்றிக்கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு இரண்டு குலதெய்வம் இருப்பதனால தாய் வீட்டு குலதெய்வமும் பிறந்த புகுந்த வீட்டுடைய குலதெய்வம் ரெண்டு குலதெய்வம் இருப்பதாலும் கூட ஏதோ ஒரு தெய்வத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே உங்க கூட துணை வரக்கூடிய ஒரு சக்தி பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தான். என்னை பொறுத்தவரை புகுந்த வீட்டின் தெய்வத்தை விட பிறந்த இடத்துடைய தெய்வம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். ஒரு முறை சென்று வழிபட்டுத்தான் பாருங்களேன். அதே நேரத்துல பெண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரொம்ப கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, ரெண்டாயிரம் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் உச்சத்தில் இருப்பதனால எரிச்சலும் கோபங்களும் வரும். அதை மட்டும் கிடையாது, கலத்திரகாரகனுடைய ஆகிய சுக்கிரன் அதீத ஆசைகளை தூண்டக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால் காரணமாக ஏதாவது ஒரு வலையில போய் மாட்டிக்க வேண்டாம். நயவஞ்சகமாக பேசுவதோ நயமாக பேசுகின்ற மனிதர்களை கண்டு சற்று விலகி இருப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க. காரணம், உங்களுடைய எதிர்காலமே உங்கள் படிப்பு தான். வியர்வை சிந்து உங்களுடைய படிப்பிற்கு அத்தனை முயற்சியும் பண்ணுகின்றார்கள் உங்கள் பெற்றோர். நிலை உணர்ந்து காலம் உணர்ந்து நீங்கள் நல்ல முறையில் கல்வி கற்பீர்களானால் அற்புதமான மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெறுவீர்கள். நினைத்ததை நினைத்த மாதிரி நடக்கின்ற ஒரு காலம் மேஷராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, குரு என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அந்த அந்த மே மாசம் அந்த மே ஒண்ணு வரைக்கும் ரிஷபத்தில் வருகின்ற குருவுக்காக காத்திருங்கள். அவ்வாறு காத்திருப்பீர்கள். ரெண்டாயிரம் ஏதாவது கடந்த காலத்தினுடைய அனுபவங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அனுபவம், ஒரு நல்ல அனுபவம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த அனுபவத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஏன்னா என்னை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு கடுமையான சோதனைகள் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. பொருளாதாரத்துல மிக கடுமையான போட்டி பொறாமை நிலவுகின்ற ஒரு ஆண்டாகத்தான் தெரிகின்றது. ஒரு ரூபாய் சம்பாதிக்க கடுமையான போராட்டத்தை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கின்றது. சேமித்து வையுங்கள் என்று சொல்வதற்கு வேணா இழிவு, சேமிப்பதற்கான பொருளாதாரம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்பொழுது கடுமையான போராட்டம் நிறைந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. அப்போ எப்படி இருக்கணும்? உடல் ரீதியா மன ரீதியா கவனமா இருக்கணும். அதே நேரத்துல ராகுவை பொறுத்த வரைக்கும் தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கான ஒரு சூழ்நிலையை அவர் அமைத்து தருவதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில போராடுதல் என்பதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. போராட்டத்தின் முடிவு, அந்த போராட்டத்தினுடைய முடிவு வெற்றியை நோக்கி நகர்வதாகத்தான் இருக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நலம் தரும் ஆண்டாக, நன்மை தரும் ஆண்டாக அமையும். அதே நேரம் நம்முடைய முயற்சி மட்டுமே வெற்றி தருமா? நம்மளுடைய முயற்சி மட்டுமே நமக்கு ஒரு சந்தோஷத்தை தருமானா? இல்லைங்க. தெய்வ பலம் வேணும். ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் மனோபலத்தை நோக்கி, மனோபலம் நமக்கு வெற்றியை தரும். மனோபலம் நம் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு நிலையை நோக்கி நகர்த்தும். ஆனாலும் தெய்வ பலங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அதாவது அருமையான ஒரு வாய் நல்ல வாய்ப்பு Chozhi prasannam உங்களுக்கு வழிகாட்டுகிறது. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சின்னாலப்பட்டின்னு சொல்லுவாங்க, திண்டுக்கல் பக்கத்துல. அங்க பாத்தீங்கன்னா ஒரு முருகனுடைய ஆலயம், அற்புதமான ஒரு முருகனுடைய ஆலயம். இந்த ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை போயிட்டு செம்பால் அபிஷேகம் என்று சொல்வார். செம்பால் அங்கு விசாரிச்சீங்கன்னா சொல்வாங்க. அந்த முருகனுக்கு செம்பால் அபிஷேகம் சென்று வழிபடுவது மேஷராசிக்கு சிறப்பு. அதே நேரம் செவ்வாய் உடைய உச்சம் இருப்பு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னை பொறுத்த வரைக்குங்க செவ்வாய் தாங்க சிறப்பாக நான் சொல்லுவேன். மேஷராசிக்கு செவ்வாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பக்கபலமாக இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாயினுடைய கர்த்தா சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய முருகன் திருத்தணி அற்புதமான ஒரு இடங்க. என்னுடைய அனுபவத்துல நான் திரும்ப திரும்ப இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு ஆணித்தரமாக ஆதரவாக இருக்கக்கூடியதுதான் அந்த செவ்வாய். அந்த செவ்வாய் நிறைந்து இருக்கக்கூடிய இடம் திருத்தணி முருகனுடைய ஆலயம் சென்று முருகனை மனம் முழுக தரிசிக்கலாம். அதே நேரத்துல இந்த சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை தடையை தரக்கூடியது, தடங்களை தரக்கூடியது. உங்க முயற்சிக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய கர்மாவின் பலனை தரக்கூடியது. அப்போ என்னை பொறுத்தவரை சாட்சிக்காரன் காலில் விடதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது என்பதை போல திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா அகூர்னு ஒரு இடம் இருக்கு. அந்த அகூர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வருக்கு நீங்க திலதீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. நல்ல சந்தர்ப்பங்களை சாதகமாக பயன்படுத்துகின்ற ஒரு புத்தி கூர்மை அப்படின்னு சொல்லுவாங்க, சமயோகித புத்தின்னு சொல்லுவாங்க. அதை தரக்கூடிய செவ்வாய் நிறைந்திருப்பதனால நல்ல சாதகமான செயல்களை அமைகின்ற ஒரு நல்ல அருமையான ஒரு காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசிகள் சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டுக்கும் நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கைகளில் நல்ல முன்னேற்றம் தருவதற்கும் ஒரு அருமையான ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு மூணு விஷயத்துல கவனம் செலுத்துங்க. உங்க தாய் வீட்டு, அதாவது உங்களுடைய தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டினுடைய குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகனுடைய வழிபாடும் பாதசனீஸ்வரர் ஆலய வழிபாடும், இந்த மூன்றுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டு. அதே நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்க வாழ்க்கையில கடுமையான போராட்டம் தான், ஏமாற்றம் தான் இல்லையா? அந்த நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டு. மூன்று கிரகங்கள் சிறப்பாக உங்களை வளம் பெறுகின்றது. சனி பகவானின் எந்த பாதிப்புமே இல்லை. ஏன்னா அவர் தாங்க ஒரு மனிதனை உயர்த்தி பார்ப்பதும் உன்னதமான நிலையில் உட்கார வைப்பதும் ராகு தரக்கூடிய யோக பலன்களை தடுப்பதும். அது சனி நினைத்தால் இவரை மாதிரி ஒரு கொடுக்கின்ற சக்தி யாருக்குமே இல்லை. அதே நேரத்தில் இவரை மாதிரி தடுக்கின்ற சக்தி இல்லை. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் தடைப்பட்டு போனதோ தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு ஆண்டு. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு.